அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் மூன்றாம் திகதி பாகிஸ்தானின் சண்டை விமானங்கள் அதிரடியாக இந்தியாவுக்குள் நுழைந்து இந்திய வான்படை தளங்கள் மீது குண்டு தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தன அலை அலையாக இந்திய வான்பரப்புக்குள் நுழைந்த பாகிஸ்தானுக்கு சொந்தமான ஐம்பத்தி ஒரு விமானங்கள் இந்தியாவின் பன்னிரண்டு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இலக்குகள் மீது நூற்றி எண்பத்தி ஒரு குண்டுகளை வீசியிருந்தன இந்தியாவின் அம்ரிஸ்தார் விமான அம்பாலா விமான அக்ரா விமானத்தளம் அவாந்திபூர் பிகான் ஹல்வாரா ஜோத்பூர் ஜெய்சல்மீர் அதன்கோட் ஸ்ரீநகர் ஸ்ரீநகருக்கு அருகிலுள்ள உதார்லாய் ஓடுபாதை போன்ற வான்படை தளங்கள் மீது குண்டுகள் வீசி அவற்றினை அழிக்கும் நோக்கத்தில் பாகிஸ்தான் விமானங்கள் தாக்குதல்களை நடத்தியிருந்தன பாகிஸ்தான் மேற்கொண்ட அந்த ராணுவ நடவடிக்கைக்கு பாகிஸ்தான் சூட்டியிருந்த பெயர் ஆபரேஷன் சங்கிஸ்கான் அது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் மிக மோசமான யுத்த ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்த நேரம் கிழக்கு பாகிஸ்தானை பங்களாதேஷ் என்கின்ற பெயரில் பாகிஸ்தானிடம் இருந்து பிரிக்கும் நகர்வுகளில் இந்தியா மறைமுகமாக ஈடுபட்டுக் கொண்டிருந்த காலகட்டம் அது எந்த நிமிடத்திலும் இந்திய பாகிஸ்தான் யுத்தம் ஆரம்பமாகலாம் என்று பதற்றத்தில் இருந்த நேரத்தில் தான் ஒரு பிரியம்டிவ் ஸ்ட்ரைக்கினை இந்தியா மீது மேற்கொண்டு இந்திய வான்படையின் பலத்தை முடியுமானவரை சிதைத்து யுத்தம் ஆரம்பமாவதற்கு முன்னரேயே இந்தியாவின் சிறகுகளை வெட்டிவிடும் நோக்கத்தில் மேற்கொள்ளப்பட்டதுதான் பாகிஸ்தானின் ஆப்ரேஷன் சங்கிஸ்கான் இந்த சம்பவம் பற்றி ஏன் இப்பொழுது இங்கு கூறுகின்றேன் என்றால் ஆப்ரேஷன் சங்கிஸ்கான் போன்ற பிரியம்டிவ் ஸ்ட்ரைக்கை அடுத்து வருகின்ற நாட்களில் இந்தியா மீது பாகிஸ்தான் மேற்கொள்ளலாம் என்று அனுமானிக்கப்பட்டு வருகின்ற காரணத்தினால்தான் இந்தியாவை பாகிஸ்தான் இந்தியா மீது ஒரு அதிரடி தாக்குதலை மேற்கொள்ள திட்டமிட்டு வருவதாக சில மேற்குலக ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள் கடுமையான படை நடவடிக்கையை எடுத்து தீர்வது என்கின்ற விடயத்தில் இந்தியா மிக உறுதியாக இன்று நின்று கொண்டிருக்கின்ற நிலையில் இந்திய பாகிஸ்தான் யுத்தம் விரைவில் நடந்தேயாகும் என்று உறுதியாகிவிட்டுள்ள நிலையில் பாகிஸ்தான் இந்தியாவின் நிலைகள் மீது ஒரு முன்கூட்டிய அதிரடி தாக்குதலை மேற்கொள்வதற்கான சாத்தியப்பாடுகள் அதிகம் இருப்பதாகவே அவர்கள் கூறுகின்றார்கள் இந்தியா மீதான பாகிஸ்தானின் அந்த முன்கூட்டிய தாக்குதல்கள் எப்படி அமைய இருக்கின்றன இந்தியாவின் எந்தெந்த இலக்குகளை பாகிஸ்தான் தாக்குவதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது என்கின்றதான அந்த மேற்குலக ஆய்வாளர்களின் கணிப்புகளைத்தான் இந்த நிகழ்ச்சியில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் மறுபடியும் கூறுகின்றேன் இவைகள் அந்த ஆய்வாளர்களின் வெறும் அனுமானங்கள் மாத்திரமே தவிர உண்மையான திட்டங்களோ அல்லது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களோ அல்ல பாகிஸ்தானை பொறுத்தவரையில் யுத்த கோட்பாடுகள் யுத்த தந்திரோபாயங்கள் என்று பலவற்றை அது தனதாக வைத்திருக்கின்றது என்று யுத்த கோட்பாடுகளை பார்த்தால் அணு ஆயுதங்களை கையாளுவது தொடர்பான நியூக்ளியர் டாக்டரின் ஆயுத குழுக்களை இந்தியாவுக்கு அனுப்பி இந்தியாவுக்கு சிறிய சிறிய காயங்களை ஏற்படுத்தி இந்தியாவை செயலடக்க வைக்கும்படியான பிளீட் இந்தியாவின் தௌசண்ட் கட்ஸ் என்ற கோட்பாடு ஒப்பிட்டளவில் பலமான இராணுவத்தை கட்டி எழுப்புகின்ற பஜ்வா டாக்ட்ரின் இப்படி பல கோட்பாடுகளை அடிப்படையாக வைத்துத்தான் பாகிஸ்தான் தனது ராணுவ வியூகங்களை வகுத்து செயற்பட்டு வருகின்றது என்று அழைக்கப்படுகின்ற நியூ கன்செப்ட் ஆஃப் வா ஃபைட்டிங் என்கின்ற ஒரு கோட்பாடும் பாகிஸ்தானிடம் இருக்கின்றது மிக அண்மையில் பாகிஸ்தான் தனதாக்கிக் கொண்ட கோட்பாடு இது இந்தியாவை குறிவைத்த பாகிஸ்தானின் புதிய வடிவிலான போர் வியூகம் எதிரியை கடுமையாக தாக்குவது எதிரியை முந்திக்கொண்டு தாக்குவது எதிரி தனது முழு பலத்தை பாகிஸ்தான் பிரயோகிப்பதற்கு முன்னதாகவே சிதைத்து விடுவது பாகிஸ்தானின் என் சி டபிள்யூ எஃப் டாக்டரின் இதுதான் பாகிஸ்தானின் இந்த புதிய யுத்த கோட்பாட்டினை அடிப்படையாக வைத்துத்தான் இந்தியா மீது பாகிஸ்தான் முன்கூட்டிய தாக்குதலை மேற்கொள்ளக்கூடும் என்று கூறுகின்றார்கள் ஆய்வாளர்கள் இந்தியாவை பொறுத்தவரையில் பாகிஸ்தானுடன் ஒரு யுத்தம் என்று வருகின்ற போது கோல்ட் ஒரு என்கின்ற ஒருவகை கோட்பாட்டை தான் இந்தியா கடைபிடித்து வருகின்றது அதாவது பாகிஸ்தானிடம் அணுமாயுதங்கள் இருக்கின்றன என்பதை உள்வாங்கி இந்தியா மேற்கொள்ளக்கூடிய யுத்த நகர்வுகள் ஒரு அணுமாயுத யுத்தமாக மாறிவிடக்கூடாது என்கின்றதான கணிப்பீட்டின் அடிப்படையில் தான் இந்தியாவின் முழு யுத்த வியூகமும் இருக்கும் அதனால் இந்திய போர் முன்னெடுப்புகளானாலும் சரி போர் நகர்வுகளானாலும் சரி அதில் ஒரு நிதானம் நிச்சயம் இருக்கும் இந்தியாவின் இந்த நிதானத்தை தாமதத்தை பாகிஸ்தான் தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு இந்தியா மீது முன்கூட்டிய தாக்குதலை மேற்கொள்ளும் என்று கூறுகின்றார்கள் ஆய்வாளர்கள் பாகிஸ்தானிடம் சுமார் எண்பது அமெரிக்க தயாரிப்பு எஃப் சிக்ஸ்டீன் யுத்த விமானங்களும் முப்பது முதல் நூற்றி ஐம்பது வரையிலான சீன தயாரிப்பு ஜிஎஃப் செவன்டீன் யுத்த விமானங்களும் இருக்கின்றன அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீன் யுத்த விமானங்களை இந்தியா மீதான முன்னேறி தாக்குதல் நடவடிக்கைகளுக்கு பாகிஸ்தான் பயன்படுத்த முடியாதபடி அமெரிக்காவின் கட்டுப்பாடுகள் இருக்கின்றன எனவே சீன தயாரிப்பான ஜி எஃப் செவன்டீன் விமானங்களை மாத்திரம்தான் பாகிஸ்தான் வான்வழியான தனது பயன்படுத்தும் சாத்தியம் இருக்கின்றது பூரிய ஆய்வாளர்களின் கணிப்பின்படி பஞ்சாப் ராஜஸ்தான் மற்றும் ஜம்முவில் உள்ள இந்திய வான்படை தலங்கள் மீதுதான் பாகிஸ்தான் தனது முதலாவது குண்டுவீச்சு தாக்குதல்களை மேற்கொள்ளும் சமாந்தரமாக இந்தியாவின் எல்லைகளில் இருக்கின்ற நிலைகள் கட்டளை மையங்கள் விமான ஓடுபாதைகள் இவைகளை பாகிஸ்தான் எல்லைகளுக்குள் பறந்தபடி நீண்ட தூர ஏவுகணைகள் மூலம் பாகிஸ்தானின் ஜிஎஃப் செவன்டீன் யுத்த விமானங்கள் தாக்கி அளிக்கும் வான்படியான தாக்குதல்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க பாகிஸ்தானின் காலித் பிரதான யுத்த தாங்கிகள் லாகூர் மற்றும் சியால்கோட் போன்ற நிலைகளில் இருந்து நகர்வெடுத்து இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்தின் அம்ரித்சார் பிராந்தியத்தை கைப்பற்ற முயற்சிக்கலாம் இவைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் அல்லது இந்திய படிகளின் கவனம் பஞ்சாப்பை நோக்கி திரும்புகின்ற சந்தர்ப்பத்தில் பாகிஸ்தானின் சிறப்பு படையணிகளும் பாகிஸ்தானில் தங்கியிருக்கின்ற பெருமளவிலான காஷ்மீர் ஆயுத குழுக்களும் ரகசியமாக நகர்படுத்து ஸ்ரீநகர் மற்றும் ஜம்மு பிரதேசங்களையும் அந்த இரண்டு பிரதேசங்களையும் இணைக்கக்கூடிய நெடுஞ்சாலையையும் கைப்பற்றும் முயற்சியில் ஈடுபடுவார்கள் தெற்கு பாகிஸ்தானில் சில நடவடிக்கைகளை மேற்கொண்டு முக்கியமான போர் முனைகளில் இந்திய படைகளின் பலம் ஒருங்கிணைவதை தடுக்கும் நடவடிக்கைகளிலும் பாகிஸ்தான் படைகள் ஈடுபடலாம் இவைகளெல்லாம் ஒருபக்கம் நடந்து கொண்டிருக்க பாகிஸ்தானின் நீர்மூழ்கி கப்பல்கள் அரேபிய கடல் வழியாக ரகசியமாக நகர்த்து சென்று மும்பை மற்றும் குஜராத் கரையோரங்களில் கடற்கன்னிகளை விதைத்து இந்தியாவின் பொருளாதாரத்தை கேள்விக்குள்ளாக்கி இந்திய கடற்படையை அதனை சமாளிக்கும் நிலைகளை நோக்கி தள்ள முயற்சிக்கலாம் இதனை கடந்து இந்தியா முழுவதிலும் பாகிஸ்தானின் உளவு அமைப்பு விதைத்துள்ள ஸ்லீப்பர் செல்கள் மூலமும் பயங்கரவாத தாக்குதல்களை பரவலாக முன்னெடுக்க முடியும் பாகிஸ்தானின் முன்கூட்டிய தாக்குதல் நடவடிக்கைகள் இப்படித்தான் இருக்கலாம் என்பது பொறியியல் ஆய்வாளர்களின் கணிப்புகளாக இருக்கின்றன மறுபடியும் கூறுகின்றேன் இவைகள் அனைத்துமே ஒரு சில மேற்குல ஆய்வாளர்களின் கணிப்புகளும் அனுமானங்களும் மாத்திரந்தான் ஒரு முன்கூட்டிய தாக்குதல்களை பாகிஸ்தான் இருக்கும் என்கின்ற கணக்கீடுகள் பாகிஸ்தானின் முன்கூட்டிய தாக்குதல்கள் பற்றிய கணிப்பீடுகளை மேற்கொள்ளுகின்ற ஆய்வாளர்கள் பாகிஸ்தானின் இதுபோன்ற முன்கூட்டிய தாக்குதல்களை இந்தியாவால் எப்படி இலக்குவாக்க முறியடிக்கக்கூடியதாக இருக்கும் என்றும் கணிப்பிட்டுள்ளார்கள் அந்த விடயம் பற்றி சந்தர்ப்பம் கிடைத்தால் மற்றொரு உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் விரிவாக நாம் ஆராய இருக்கின்ற வேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்தியா மீது பாகிஸ்தான் மேற்கொண்ட ஆபரேஷன் கெங்கிஸ்கான் முன்கூட்டிய தாக்குதல் நடவடிக்கைக்கு இறுதியில் என்ன நடந்தது என்று சுருக்கமாக பார்த்துவிட்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன் பாகிஸ்தானின் ஆபரேஷன் கங்கிஸ்கான் முன்கூட்டிய தாக்குதல் நடவடிக்கையை தொடர்ந்து அன்றைய இரவே பாகிஸ்தான் மீது இந்திய விமானங்கள் பதில் தாக்குதலை ஆரம்பித்திருந்தன மறுதினம் இந்திய நாடாளுமன்றத்தில் பாகிஸ்தான் மீது இந்திரா காந்தி முழு அளவிலான போர் பிரகடனத்தை மேற்கொண்டிருந்தார் பாகிஸ்தானின் ஆபரேஷன் கங்கிஸ்கான் முன்கூட்டிய தாக்குதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வரும் பதிமூன்றே நாட்களில் இந்தியாவிடம் பாகிஸ்தான் அடைந்தது பாகிஸ்தானின் தொன்னூற்றி மூவாயிரம் வீரர்கள் இந்திய படையினரிடம் சரணடைந்த வரலாற்று அவலமும் நடந்தேறியிருந்தது ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர் சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் உங்க கையில் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்